Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, ஆழமான சத்தியத்தை இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். பாருங்க, வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள் உண்டு. தேவர்கள் என்று சொல்லுகிற அநேக தேவதூதர்களையும் தேவர்கள் என்று வணங்குகிறவர் உண்டு. விழுந்து போன தேவதூதர்களையும் அதை தேவர்கள் என்று வணங்குகிறவர்கள் உண்டு. அநேக தேவ தூதர்கள் தே அதை விழுந்து போன தேவதூதர்களை தேவர்கள் என்று வணங்குகிறவர்கள் இன்னும் கண்களிலிருந்து குருடர்களாக, இருதயிலிருந்து உணர்வில்லார்களாக வ வணங்குகிறவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் என்று சொல்லப்படுகிறது. அநேக தேவர்கள் உண்டாயிருக்கிறது, அநேக கர்த்தாக்கள். கர்த்தர் ஒருவரே, ஆனால் மனிதனாக அவர்கள் அவர்கள் இவர்கள்தான் தேவனை, இவர்தான் வானத்தை பூமி உண்டாக்கின எல்லாத்தையும் சிருஷ்டித்த சிருஷ்டித்தவர்னு சொல்லி இவ வேற உருவ வழிபாடுகள் அவங்க மனசுக்கு தோன்றபடி வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார். அதெல்லாம் கர்த்தாக்கள் என்று அதை தான் இப்படியாக சொல்லப்படுகிறது. அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் அப்போ மனிதனாக உருவாக்கப்பட்ட அநேக கர்த்தாக்களும் உண்டு. பாருங்க, என்னதான் இருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற அந்த பிதா பிதா ஒரே தேவன் நமக்கு, பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. ஆமென். அவராலே, பிதாவாலே தான் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, அவருக்கென்று தான் நாம் உண்டாயிருக்கிறோம். பிதாவுக்காக தான் நாம் உண்டாயிருக்கிறோம். நாம் இந்த பூமியிலே உண்டாக்கப்பட்டது நாம் அதான் நம்மளுடைய தாய் தகப்பனுக்காக நாம் உண்டாயிருக்கிறோம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக உண்டாயிருக்கிறோம், இல்லை கணவன்மார்களுக்காக உண்டாயிருக்கிறோம், மனைவிமார்களுக்காக உண்டாயிருக்கிறோம், இல்லை பிள்ளைகளுக்காக நாம் உண்டாயிருக்கிறோம், நாம் இந்த கடமைகளாம் நிறைவேற்றுவதற்காக உண்டாயிருக்கிறோம். No, never. பிதாவாகிய ஒரே தேவன், அவருக்காகவே அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காகத்தான், பிதாவுக்காகத்தான் நாம் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பாருங்க, பிதாக்காக தான் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. ஒரே கர்த்தர், ஒரே கர்த்தர். அவர் யார்? அவர் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர். பிதா கர்த்தர் விரி பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லாம் அவங்க வந்து கேரக்டர் வைஸ் அவங்களுடைய குணாதிசயங்களை வித்தியாசம் உண்டு. அவங்களுடைய வேலைப்பாடுகள், சாரி குணாதிசயங்களை ஒன்றாக இருக்கிறார்கள், வேலைப்பாடுகளை வித்தியாசம் உண்டு. ஆமென். இது திரியேக தெய்வத்துக்கு அந்த வேலைப்பாடுகள், அவங்க செய்கிற வேலைகள் வித்தியாசம் உண்டு. ஆனால் குணாதிசயம் ஒன்று, குணங்கள் ஒரே குணங்கள் தான். இப்போ பிதா அவர் அவர் வந்து பிதா அந்த மகிமையில் இருக்கிறார். மகிமை அவரை யாராலும் பார்க்க முடியாது. அவரை பார்த்தா அவ்வளோதான், அவங்க அன்றைக்கே இறந்துருவாங்க. பார்த்த நிமிஷமே பஸ்மமாயிருவாங்க. அவ்வளோ ஃபுல் ஆஃப் க்ளோரி. அப்படிப்பட்ட தேவன் இந்த மனுக்குலத்தோட நம்மளோட கூட வாசம் செய்யணும்னா ரொம்ப அவ்வளோ அன்பு ஆசை உண்டு. அதுக்காக தான் பிதாவாகிய தேவன் அப்படியே இந்த பூமிக்கு வரும்போது அவர் இந்த பரலோக எல்லாத்த பரலோகத்தை விட்டு விட்டு இந்த பூமிக்கு அவர் கிருபையாய் வரார். கிருபை, அந்த குணாதிசயங்கள், அந்த குணாதிசயம் ஒன்று தான். அவர் வந்து செயல்பாடுகள் எப்படின்னா, மனித ரூபம் எடுத்து மனிதனாக பிறந்து இந்த பூமியிலே மனுக்குலத்துக்கு வாழ்ந்து காண்பித்தார். ஒரு தெய்வம், தெய்வமே இந்த பூமிக்கு வந்து அவர் வாழ்ந்து காண்பித்து சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து, பாருங்க, அவர் வந்து அந்த அந்த கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே. அப்போ அந்த செயல்பாடுகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்களோட வேலைப்பாடு செயல்பாடுகள். ஆவியானவர், அவர் பரிசுத்த ஆவியானவர், அவர் வந்து ஆவி நிலையில இருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருந்து கிருபையினாலும் சத்தியத்தாலும் நிறைந்தவராய் நம்மளோட இருந்து நம்மளை அனுதினமும் நம்மளை பக்குவப்படுத்தி பலப்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி தேற்றரவாளனாக பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான அந்த ஃபுல் அந்த எல்லாத்தையும் நம்ம இப்போ காலகட்டங்களை அவர் செய்து கொண்டே இருக்கிறார், நம்மளை நடத்தி கொண்டு இருக்கிறார். அப்போ அந்த திரியேக தெய்வம், அப்போ க கர்த்தர்னா இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர். பிதாவாகிய கர் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலம் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாம் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. ஆமென். அவர் மூலமாய் தான் சகலம் உண்டாயிருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆமென். அப்ப ஆதியிலே வார்த்தை இருந்தது, ஆதியிலே வார்த்தை இயேசு கிறிஸ்து, கிறிஸ்துவானவர். அவர் ஆதியிலே அவர் இருந்து இருக்கிறவராக இருக்கிறவர். அப்ப அவர் ஆதியிலே பாருங்க, அந்த இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆமென், ஆமென். அப்ப அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அப்ப பிதாவாகிய ஒரே தேவன். அப்ப பிதாவை சொல்லும் போதே அவருக்கென்று நாம் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது அவர் மூலமாய் சகலம் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆமென். பிதா, இயேசு கிறிஸ்து எல்லாம் அவர்கள் எல்லாம் ஒருவரே. அப்ப அவருக்காக, அவர்களுக்காக, அந்த அவர் தேவனுக்காக தான் நாம் உண்டாயிருக்கிறோம். இந்த எண்ணம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, இந்த எண்ணம் நமக்கு எப்பவுமே இருக்க வேண்டும். நமக்கு இந்த இந்த சிந்தையை சிந்திக்க விடாதபடி தான் பிசாசு என்ன பண்ணுவான், உலக கவலைகளை கொடுத்து, பொருளாதார நெருக்கடியோ இல்லை வியாதி கொடுமையோ இல்லை ஏதாவது ஒரு வித கவலைகளை, உலக கவலைகளை கொடுத்து அதிலே அமிழ்த்து வைத்து, அப்போ உலக பிரகாரமே நம்ம சிந்தித்து நாம் அப்படியே அந்த ஆவிக்குரிய சிந்தையை சிந்திக்க விடாதபடி, நாம் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய சிந்தையிலே நாம் சிந்திக்காதபடி அந்த உலக கவலைகளை அமிழ்த்தி நம்மளை எதற்காக நாம் உருவாக்கப்பட்டோம், எதற்காக உண்டாக்கப்பட்டோம், நம்மளுடைய திட்டம் என்ன, நம்மளுடைய செயல்பாடுகள் என்னவாக இருக்க வேண்டும், அப்படி எதுவுமே சிந்திக்கா சிந்திக்க வைக்காதபடி பிசாசு நம்மளை வழிவிலக செய்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, ஒன்றும் ஒன்றுதான், நாம் தேவனுக்காக தான் இந்த பூமியிலே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ ஆண்டோட காரியங்களை செய்வதற்காக மட்டும்தான், அதுதான் நமக்கு நோக்கம், குறிக்கோள், எண்ணம் எல்லாமே. அப்போ நம்ம அந்த ஒரு சிந்தையிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் ஒருபோதும் உலக பிராண காரியங்களில் கவனம் செலுத்தி நாம் இதிலேயே எத்தனையோ பேர் இன்னும் உலக கவலைகள் பாரங்களை சுமக்க முடியாமல் டிப்ரெஷனை போகிறவங்க உண்டு, தூக்கம் வரலைன்னு மாத்திரை போட்டுட்டு கிடக்கிறவங்க உண்டு, என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்னும் உலகத்தான் இன்னும் ஆண்டவரை தெரியாதவங்க, இன்னும் ஆண்டவரை தெரியாதவங்களே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தற்கொலை பண்ணி கொள்கிறாங்க. அது இருக்கக்கூடாது. நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுக்கென்று நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ தேவனுக்காக நாம் என்ன செய்தோம்? நாம் தேவனுக்காக என்ன செய்தோம்? நாம் அன்றாடம் காலையில் எழுந்திருக்கிறோம், போகிறோம், கிளம்புறோம், டியூட்டிக்கு போகிறோம், வர்றோம். அப்போ அதுதான் மணியை சேர்த்து வைக்கிறோம், பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், அப்புறம் டியூட்டியில் ஏதாவது பிரச்சனைனா அதை நினச்சி இது பண்ணுறோம். இப்போ அன்றாடம் நடக்கிற வாழ்க்கை தான். அப்போ படுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரே பண்ணிவிட்டு பைபிளை ரீட் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு படுக்கிறோம். இது இது வந்து இது இந்த மாதிரி ஆண்டவர் நம்மளை அழைக்கவில்லை. ஆண்டவர் நம்மளையே கேட்கிறார். நம்மளை முழுமையாக முழுமையாக தேவனுக்காக நாம் ஓடும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தைகள், செயல்பாடுகள் எல்லாமே இயேசு கிறிஸ்து அவரையே நாம் எப்பொழுதுமே அந்த சிந்தையிலே இருக்க வேண்டும், அந்த செயல்பாடுகளே இருக்க வேண்டும். உலகத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கதை நாம் நிறுத்த வேண்டும். தேவனுக்காகத்தான் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாசித்த வேத வசனம் தெளிவாக சொல்கிறது பாருங்க, அவருக்கென்று நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், அவருக்காகவே அவர் மூலமாய் நாம் உண்டாயிருக்கிறோம். அதான் அவர் மூலமாய் கிறிஸ்து நம்மளை ரத்தம் சிந்தி, அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்மளை விலைக்கிரயமாக மீட்டெடுத்திருக்கிறார். அவருக்காகவே உண்டாயிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த சிந்தையோடு நாம் உலக பிரகாரம் இனி நாம் அந்த சிந்தையில இல்லாதபடி நாம் ஆவினாலே வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள், நாம் ஆவிக்குரிய சிந்தையோடு நாம் இருக்க வேண்டும். இந்த சிந்தையோடு நாம் ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரே, உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தின் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா, முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. வாசித்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா நீங்கள் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிங்க அப்பா. சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், இனஜன பந்தங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா அவங்களுக்கு வேலை ஸ்தலங்களை ஆசீர்வதிங்க, அவங்களுக்கு மேல அதிகாரிகளை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் உடைய கரம் கூட இருந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் அப்பம் திராட்சரசம் குறையாம நிறைவான ஆசீர்வாதத்தை இருந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வசனத்தின் மீது தாகமாக இருக்கிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் அபரிவிதமாக நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே நாங்கள் ஆவிக்குரிய சிந்தையோட ஆவிக்குரிய செயல்பாடுகளோடு உமக்கென்று நடக்க, உமக்காக ஓட, உமக்காகவே நாங்கள் உண்டாக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. நாங்கள் சுயத்தில் எந்த காரியம் செயல்படாதபடி நாங்கள் உலகப்பிரகான காரியங்களை சிந்தித்து சிந்தித்து ஆண்டவரே கவலைப்பட்டு ஆண்டவரே ஆவிக்குரிய சிந்தையை சிந்திக்க விடாதபடி தடைகளை உண்டாக்குகிற எல்லா அசுத்தாவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க அப்பா எங்களுக்கு பலனை சத்துவத்தை தருகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்து எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே. ஹல்லேலூயா அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லுகிறீர். உம்முடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற தயவிற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களே முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.